வணக்கம் நண்பர்களே, Prakash Integrated Farm. நம்மளுடைய ஃபார்மில் இருக்கக்கூடிய செப்பர்டு, German shepherd ஃபீமேல் வந்து இது வந்து செகண்ட் முறை வந்து குட்டி போடுறதுக்கு கன்சீவ் ஆகிருக்கு. இது வந்து எவ்வளோ டேஸ்னால் ஃபிஃப்டி டேஸ் வந்து ப்ரெக்னென்ட் இந்த டாக்கு. செப்பர்ட்ஸை பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அதனுடைய கன்சீவ் ஆகிறது கண்டுபிடிக்க ரொம்பவே சிரமம். ஸோ அதுக்காண்டி தான் இந்த சிம்டம்ஸ் இருக்கக்கூடிய வீடியோஸ் வந்து தமிழில் வந்து யாருமே போட்ட மாதிரி தெரியல, அதனால தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஃபிஃப்டி டேஸ் ஆன டாக் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதனுடைய அடி வயிறு இறங்கியிருக்கும், நல்லா சாப்பிடும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா காம்புகள் நல்லா சுரந்து இருக்கும். மெயினாக காம்பு தான், மடி வந்து உங்களுக்கு பெருசாக தெரியாது, காம்பு மட்டும் சுரந்துருக்கும். அடி வயிற்று அந்த அந்த அடி வயிற்றுல உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட்டு பின்னாடி கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய மடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மடி நல்லாவே இறங்கி இருக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா இப்போதைக்கு இவ்வளோ தான் உங்களுக்கு தெரியும். என்னடா மூ ஹேராக இருக்குன்னா அதனுடைய மடியே நான் வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு பார்த்தா மறைச்சிக்கும். அதில் நாய் பார்த்தோன்னா ஒரு அளவு தான் கோஆப்ரேட் பண்ணும், கூச்சப்படும். சோ சோகம் இருக்கனால வந்து ரொம்ப நேரத்தில் டக்குன்னு காலை தூக்கிடும், மறைச்சிரும், அந்த மாதிரி பண்ணிடும், எந்திரிச்சு போயிடும் நம்மளுடைய டாக்கு. அதே மாதிரி செப்பர்ட்ஸை பொறுத்தளவுக்கு அது நாய் வந்து அந்த கன்சீவ் ஆனது, நாய் வந்து கன்சீவ் ஆனது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதிகமாக சாப்பிட ஆரம்பிக்கும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சிம்டம்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா வேகமாக ஓடாது, அதிகமாக குதிக்காது. இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணால் கொஞ்சம் எல்லா இதுலேயுமே கொஞ்சம் மந்தமாக மாறிடும். அதுக்கப்புறம் அதனுடைய கூண்டு பக்கத்தில் வேறு புதுசாக வெளியாட்கள் வந்தாங்கன்னா விடாது, ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து ஒரு மாதிரி உருமும், இல்லாட்டி குலைக்கும், கடிக்க போகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புது ஆளுகளை பண்ணும். ஆனால் ஓனரை வந்து எதுவுமே பண்ணாது. நீங்கள் குட்டி போட்டு அடுத்த செகண்டே போய் கூட நீங்கள் வந்து குட்டியை தூக்கலாம். குட்டி போட்டுக்கிட்டு இருக்கும் போதே கூட நீங்கள் கூட இருக்கலாம். எந்த ஒரு தொந்தரவும் உங்களுக்கு கொடுக்காது ஓனருக்கு. ஏன்னா நீங்கள் தான் சாப்பாடு வைக்கிறீங்க, உங்களை வந்து முழுசாக நம்பும் ஜெர்மன் ஷெப்பர்டை பொறுத்தளவுக்கு. ஆனால் புது ஆட்களை வந்து கொஞ்சம் அலோவ் பண்ணாது, அதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா வீட்டில் சின்ன பிள்ளை இருக்காங்க அப்படின்னா நாய் கூட சரியாக பழகிருக்க மாட்டாங்க. ஆனால் குட்டி எடுக்கலான்ட்டு கையில் கூட போவாங்க. குட்டி போட்டு ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு வந்து ரொம்ப வந்து குட்டி மேலே அஃபெக்ஷனோடு இருக்கும், ரொம்ப பாசமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அப்போதைக்கு வேறு ஆள் யாரும் போய் பக்கத்தில் போய் பார்க்கக்கூடாது. நன்றி நண்பர்களை, மீண்டும் சந்திப்போம் புதிய வீடியோவில்.